நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே. நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே. சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை எதிர்கொள்வேன். சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை வென்றுயிர்ப்பேன். நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே.
உங்களை பற்றி பேசுவதற்கும் தீர்ப்பிடுவதற்கும் பல உண்டு. ஆனால் என்னை அனுப்பியவர் உண்மையானவர். நானும் அவரிடமிருந்து கேட்டவற்றையே உலகுக்கு எடுத்துரைக்கிறேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இஸ்ராயேல் மக்களின் கானான் நோக்கிய வழிப்பயணத்திலே பல்வேறு சங்கடங்கள், குழப்பங்கள், மோசே உட்பட வழிகாட்டி தலைவர்களுக்கு எதிரான முணுமுணுத்தல்கள் எல்லாம் அவர்களது பயணத்தை களைப்படையச் செய்தன. பயணம் எளிதாக்கப்படவில்லை. அவர்கள் மேல் அக்கறை கொண்டு யாவே கடவுளுக்கும் அவர்களுக்காக அர்ப்பணித்த மோசேக்கும் எதிரான முணுமுணுப்பு எதிர் செயல்பாடுகளின் இஸ்ராயலின் நம்பிக்கையின்மையையும் இறைவனின் பேரன்பை முன்னிட்டு அவர்களின் புரிந்து கொள்ளாமையையும் காட்டுகிறது. இன்றைய முதல் வாசகம் அதனையே உறுதிப்படுத்துகிறது. இதுவே அவர்களின் கடைசி எதிர்ப்பு, அவர்களின் விசுவாச வாழ்வின் தோல்வி கடவுளின் தண்டனையை வருவிக்கிறது. எதிர்ப்பின் விளைவை அவர்கள் அனுபவித்தார்கள். கடவுளின் திட்டத்தை புரிந்து கொள்ளாத அவர்களது எதிர்ப்பின் விளைவு மீண்டும் அவர்களை கடவுளிடமே சரணடையச் செய்கிறது. அவர்களது வெளிப்படையான பாவ அறிக்கையினால் அவர்கள் பெற்ற தண்டனை சாதாரண இயற்கை இடர் அல்ல, அது கடவுளின் திட்டம். அதே பாம்பின் உருவத்தை கடவுள் குணமாக்கும் வல்லமை பொருந்திய கருவியாக மாற்றினார். புதிய ஏற்பாட்டிலே யூத ஆளும் வர்க்கத்தின் மீது தீர்ப்பிட எவ்வளவோ இருந்தும் இயேசு தன்னுடைய அன்பின் இயல்பினால் அவற்றை பொறுத்து கொண்டார். பழைய ஏற்பாடு இஸ்ராயலரின் புரிந்து கொள்ளும் திறனற்ற இயல்பு இயேசுவின் காலம் வரையிலும் அவர்களிடையே தொடர்ந்தது. வருத்தமான நிகழ்வு என்றாலும் தன்னில் ஊன்றப்பட்ட தந்தையின் விருப்பத்தையும் சாயலையும் வெளிப்படுத்த இயேசு தயங்கவில்லை. அவர்களின் சீர் செய்யப்படாத வாழ்வை, மாறாத இயலாமையை குறித்து வருந்தும் இயேசு அவர்களாகவே தேடிக்கொள்ளும் வாழ்வின் முடிவை முன்னறிவித்தார்.
இருந்தும் அதுவே இறுதி அல்ல என்றும் சிலுவையில் உயர்த்தப்படும் இயேசுவில் வெளிப்படும் தந்தையையும் அவரே இவரை அனுப்பியதையும் தந்தை குகந்தவற்றையே அவரது திருவிழத்தையே இயேசு நிறைவேற்றியதையும் அவரே மீட்பர் என்பதையும் புரிந்து கொள்வார்கள். மீண்டும் கடவுள் பக்கம் திரும்பி வாழ்வு பெறுவார்கள் என்றும் உரைத்தார். கடவுளை எதிர்த்து மனிதரால் எதுவும் செய்ய இயலாது. செய்ய முயன்றாலும் நன்மையின் பொருட்டு அவரிடமே நாம் சேர்ந்தாக வேண்டும் என்பதை உணர்ந்து நிகழ்காலத்திலேயே கடவுள் நம்மோடு இருப்பதை அவரது செயற்பாடுகளிலிருந்து அறிய முயலுவோம், வாழ்வு பெறுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அடுத்தவர் நலன் கருதி நன்மை செய்ய வரும்போது அடுக்கடுக்காய் வரும் சிலுவைகளே. அடுத்தவர் நலன் கருதி நன்மை செய்ய வரும்போது அடுக்கடுக்காய் வரும் சிலுவைகளே. ஆண்டவன் வழியினிலே நடந்திடும் பொழுதினிலும் தடுத்து விழச் செய்யும் சிலுவைகளே. ஆண்டவன் வழியினிலே நடந்திடும் பொழுதினிலும் தடுத்து விழச் செய்யும் சிலுவைகளே. தடுத்து விழச் செய்யும் சிலுவைகளே. சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை எதிர்கொள்வேன். சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை வென்றுயர்த்தேன்.